Hi friends, Pandiyan Stores serial new promo என்னென்ன பார்க்கலாம். தங்கமயில் வந்து கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கவே இல்லை, எல்லாரும் என்ன ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க, ஏன்டி இப்படி சொல்கிற, உன் பேச்சு உன் மாமனார் கேட்குறாரு இல்லை, அதுவே போதும், நீ வந்து என்னென்ன நினைக்கிறியோ அந்த வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையும் பற்றி எல்லாமே டெய்லி சொல்லிகிட்டே இரு, யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, உன் மாமாவோட தயவு இருந்தாவே போதும், நம்மளுக்கு வேற வேற யாரை பற்றி நம்மளுக்கு கவலையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் கண்டிப்பாக அவர்கிட்ட நான் நல்லா நடந்துக்கிறேன், அப்படி அவரும் ஏதாச்சும் என்கிட்ட கோவப்பட்டா நான் உன்கிட்ட சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத, கண்டி கண்டிப்பாக உன் மாமனார் உனக்கு துணையாக தான் இருப்பார், சரவணனை உன் கைக்குள்ளே போட்டுக்கோ, அவர் உனக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டியூஷன் விஷயத்தை எப்படி கேன்சல் பண்ணியோ அதே மாதிரி எல்லாரோடையும் பார்வை வந்து உன் மேலே இருக்கணும், அந்த மாதிரி நீ அந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா சொல்கிறாங்க. சரின்னுட்டு தங்கமயிலும் ரொம்பவே சந்தோஷமாக ஃபோனை கட் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.